வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம அருள்நிதி அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள demonty colony two படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்ன அப்படின்னா, demonty colony ஒன் திரைப்படத்தில் ஒரு சில மர்மமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் இல்லையா, அந்த விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு காண்றேன் அப்படிங்கிற பேர்ல சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு சில கதாபாத்திரங்கள் மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. கடைசியில் அவங்க எப்படி அதிலிருந்து வெளியே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்பவுமே பார்ட் டூ அப்படிங்கிற படம் எடுத்தாங்கன்னா அது பார்ட் ஒன்னுக்கு ஒட்டாத மாதிரியாக தான் இப்போ வரைக்குமே அந்த தமிழ் சினிமால திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளோ தூரம் பார்ட் ஒன் கூட ஒட்டி அந்த படத்தை எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கனெக்ட் பண்ணி நம்ம டைரக்டர் அவர்கள் இந்த ஒரு திரைப்படத்தை இயக்கியிருக்காரு அப்படிங்கிறது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமாவே இருக்கு. ஸோ இது demonty colony ஒன் படத்துல வந்த கதை கிடையாது. ஸோ இது வேற ஒரு கதையா ஸ்டார்ட் ஆகி ஆனா அதை demonty colony ஒன்னோட கனெக்ட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. ஸோ அந்த ஒரு ட்ரையே வந்துட்டு டிஃப்ரெண்டா இருந்துச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த திரைப்படத்தினுடைய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு பாத்தீங்கன்னா அழகா அந்த விஷயத்தை கனெக்ட் பண்ணி அண்ட் ஆல்சோ அந்த மிஸ்ட்ரிஸ் எல்லாம் ஒவ்வொன்றா வந்துட்டு ரிவீல் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ புதுசு புதுசா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த டிமாண்டி காலனியை பேஸ் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே கொண்டு போனாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொரு பாசிட்டிவ் வந்துட்டு பொதுவாக பேய் படங்கள் அப்படின்னாவே இந்த பேயை பேன் சொல்லிட்டு மூஞ்சி முன்னாடி வந்து நிக்க வச்சுட்டு பயமுறுத்துறது இந்த மாதிரி காமெடி விஷயம்லாம் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. பட் இந்த படத்துல அந்த மாதிரி வந்துட்டு நம்மளை பயமுறுத்தல. ஸோ இந்த திரைப்படத்துல நம்ம நேரில் பார்க்க முடியாத மாதிரியான சில வித்தியாசமான விஷயங்கள் நடக்குது. அதை பார்க்கும்போது கொஞ்சம் மிஸ்ட்ரியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த த்ரில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குதுன்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு மொட்டை மாடியில இருந்து ரெண்டு மூணு பேர் கீழே விழுந்து சாவறானுங்க, எதுக்கு என்ன ஏதுங்கிற மிஸ்ட்ரியா இருக்கு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு அந்த ஸ்பூனு ஃபோல்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடியில இருந்து கீழே விழுகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் பயமுறுத்த ட்ரை பண்ணிருக்காங்களே தவிர ஸோ திடீர்னு ஒரு பேயை கொண்டு வந்து மூஞ்சி முன்னாடி நிக்க வச்சு பாரு இது பேய் படம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல வரல. ஸோ அந்த மாதிரி நம்மளை டிஃப்ரெண்டா திங்க் பண்ண வைக்கிற மாதிரியான காட்சிகள் இந்த படத்தில் நிறையாவே இருந்துச்சு. நல்லா கிரியேட்டிவாகவும் யோசிச்சு அதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தினுடைய கேரக்டர்ஸ். ஸோ கேரக்டர்ஸ் பத்தி பார்க்கும்போது demonty colony ஒன்ல வந்துட்டு நம்ம வேற வேற கேரக்டர்ஸ் தான் பார்த்துருப்போம். பட் அந்த கேரக்டர்ஸ்லாம் இந்த படத்தில் வரல. டோட்டலாவே எல்லாருமே வேற மாதிரி தான் வராங்க. ஸோ அப்படி வரும்போது எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, என்னடா அது வேற கதை இது வேற கதைன்னா எப்படா சிங்க் பண்ண போறாங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் நம்ம டேரக்டர் வந்துட்டு அந்த கதை ஒரு பக்கம் இந்த கதை ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்கிரீன் பிளேவை கொண்டு போனாரு. ஸோ அப்படி கொண்டு போகும்போது நமக்கு எந்த கதையை ஃபாலோ பண்றதுன்னு சொல்லிட்டு டவுட் வரும் இல்லையா? அப்படி டவுட் வராம இருக்கணும்னா அந்த கேரக்டர்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ண தெரியணும். அந்த கதையிலையும் வந்துட்டு அந்த கேரக்டர்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்கா காட்டணும். இன்னொரு கதையிலுமே வந்துட்டு அந்த கேரக்டர்ஸை சோர்ந்து போக விடாம இருந்தாருனா தான் அந்த ரெண்டு கதையுமே நம்மளால ஃபாலோ பண்ணி போக முடியும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல சூப்பராகவே பண்ணியிருந்தாரு நம்ம அஜய் ஞானமுத்து அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா நம்ம சாம் சிஎஸ் அவர்களுடைய பிஜிஎம் தான். ஸோ demonty colony ஒன் படத்துல சூப்பராகவே பிஜிஎம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த படத்துல வந்துட்டு கேபா ஜெர்மியா அப்படிங்கிறவர் தான் மியூசிக் போட்டிருப்பாரு. பட் அந்த மியூசிக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு இந்த demonty colony two B G M இருக்கணும். அப்பதான் வந்துட்டு ஆடியன்ஸால அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நம்ம சாம் சிஎஸ் அவர்கள் அந்த demonty colony ஒன்னுக்கு ஈக்குவலான பிஜிஎம் கொடுத்திருந்தாருன்னு சொல்லலாம். அதை விட ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டாருன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா demonty colony படத்தை இப்போ நீங்க நைட்ல உட்காந்து தனியா பார்த்தா கூட அவ்வளோ பயமா இருக்கும். அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தா அந்த பிஜிஎம்மே போட்டிருப்பாங்க. அதுக்கு ஈக்குவலான பிஜிஎம் இந்த படம் கொடுத்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஈக்குவல்னு வேணா சொல்லலாம், ஈக்குவல்னு கூட சொல்லிட முடியாது, கொஞ்சம் இது கீழே தான் தெரியுது. பட் அந்த படத்தில் வரக்கூடிய அந்த சீன்ஸ் எல்லாத்தையுமே அந்த பிஜிஎம் சூப்பராகவே இன்னும் எடுத்து காட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம்.
DEMONTY colony ஒன்னை ரீச் பண்ணலனாலும் இந்த படத்துக்கு அந்த பிஜிஎம் வந்துட்டு சூப்பராகவே செட் ஆச்சுன்னு சொல்லலாம். இதுல எந்த குறையும் சொல்லிட முடியாதுன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் அந்த ஸ்க்ரீன் பிளே, அப்புறம் ரெண்டு கதையை அழகாக காட்டின விதம், அப்புறம் நார்மலாக பே பேன் அந்த பேயை காட்டாம கிரியேட்டிவாக நம்மளை பயமுறுத்த ட்ரை பண்ணது, இதெல்லாமே வந்துட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கு ஈக்குவலாக இந்த படத்தில் நெகட்டிவ் பாயிண்ட்ஸுமே இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன அப்படின்னா DEMONTY colony ஒன் திரைப்படத்தில் இந்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே பெருசாக டைலாக்கே இருக்காது. ஸோ அந்த ஹீரோஸ் அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்துட்டு அந்த பேயை பார்த்து மிரள்றாங்க, எப்படி வந்துட்டு அந்த டிமாண்டி அப்படிங்கிற அந்த ஸ்பிரிட் வந்து அவங்களை என்னென்னலாம் பண்ணுது, இவங்க எப்படி அதை பார்த்து மிரள்றாங்கிற மாதிரி அந்த ஸ்கிரீன் பிளே கொண்டு போயிருப்பாங்க. பெருசா டைலாக்குங்கிறது அந்த படத்துல இருக்காது. ஸோ அதே மாதிரி டைலாக்கே இல்லாம அவங்க எப்படி அந்த பேய்கிட்ட மாட்டி தவிக்கிறாங்க, அவங்க எப்படி வந்துட்டு மிரள்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துலயுமே அந்த செகண்ட் ஹாஃபை கொண்டு போயிருக்காங்க. டிமாண்டி ஒன்ல வந்துட்டு அந்த மாதிரியான காட்சிகள் தான் ரொம்ப நேச்சுரலாகவும் இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பேயவே காட்டாம எந்த அளவுக்கு வந்து அவங்க பயப்படுறதையே காட்டுறாங்க, அந்த ஸ்பிரிட் அவங்களை என்னென்னலாம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி காட்டினதுங்கிறது ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. அந்த தமிழ் சினிமாக்கு கொஞ்சம் புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இந்த திரைப்படத்தில் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் கொஞ்சம் அந்த கிரியேட்டிவான ப்ராசஸ்லாம், அப்புறமா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே அந்த பேயை ரிவீல் பண்ணிடுறாங்க. ஸோ பேய் வந்ததுக்கப்புறமா அந்த பேயை தான் காட்டுறாங்களே தவிர அதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த படத்தில் ஏதாவது இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லி ஆகணும். சேம் டிமாண்டி ஒன்ல பண்ண ஃபார்முலாவை தூக்கிட்டு வந்து இதில் பண்ணியிருக்காங்க. டிமாண்டி ஒன்ல வந்துட்டு இன்னும் நேச்சுரலாக இன்னும் வந்துட்டு த்ரில்லிங்காக இருக்கும். பட் அந்த அளவுக்கு இந்த த்ரில் ரீச் பண்ணல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் ஆல்சோ இன்னொரு மிகப்பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னா டிமாண்டி ஒன்ல நிறையா வந்துட்டு மிஸ்ட்ரிஸ் இருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே ஒரு ஆன்சர் இந்த படத்தில் கிடைச்சிரும்னு நினச்சி தான் நான் போயிருந்தேன். பட் அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் இவங்க சொன்னாங்களான்னு கேட்டிங்கன்னா சொல்கிற மாதிரி வராங்க, ஆனால் கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் சொல்கிற மாதிரி வராங்க, கட் பண்ணிடுறாங்க. இப்படியே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ கிளைமேக்ஸ்ல அதை சொல்லுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. டிமாண்டி த்ரீல வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு லீடு கொடுத்து முடிச்சிடுறாங்க. ஸோ இன்னும் வந்துட்டு அந்த மிஸ்ட்ரீஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியான ஒரு சில காட்சிகள் இந்த படத்தில் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேங்க. அப்புறமா இந்த திரைப்படத்தினுடைய கிளைமேக்ஸ், அருள்நிதி அவர்கள் நடித்த ஆறாவது சினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கு. ஸோ அந்த படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸை தூக்கி இந்த படத்தில் வச்சிருக்காங்க அப்படிதான் சொல்லியாகணும். அப்புறம் படத்தில் லேக் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெருசாக லேக் தெரியல. ஏன்னா நிறைய மர்மங்களோட தான் நம்ம இந்த படத்துக்குள்ள வந்திருக்கோம். அந்த மர்மங்களை ஒவ்வொன்றா அவிழ்த்துக்கிட்டே வர்றப்போ அதில் லேகே இருக்காது இல்லையா, அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் போச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல நம்ம பசங்கள்லாம் வேற ஒரு பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிறாங்க. அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வராங்கன்னு சொல்லிட்டு டைலாகே இல்லாமல் காட்டினாங்க இல்லையா, அந்த சீனெல்லாம் வந்துட்டு மரண லேகாக தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஒன் ஹவருக்கு மேலே லேகுன்னு தாங்க சொல்லி ஆகணும் செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும். அதாவது டிமாண்டி ஒன்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சீன்ஸ் எல்லாம் தான் த்ரில்லிங்காகவே இருந்துச்சு. பட் இந்த படத்தில் த்ரில்லு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனாலே லேக் அதிகமாக ஃபீல் ஆச்சு எனக்கு. அந்த சீன் நல்லாவே இல்லையா ப்ரோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஓவரால் லேக் ஆகிற மாதிரி அந்த டியூரேஷன் இழுத்துட்டே போன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணி அல்லது வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஏதாவது எடிட் பண்ணி அந்த சீனை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தினுடைய விஎஃப்எக்ஸ் விஎஃப்எக்ஸ் ரொம்ப ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். DEMONTY colony ஒன்னை பொறுத்த வரைக்கும் அதில் பெருசாக விஎஃப்எக்ஸே தேவைப்பட்டிருக்காது. ஏன்னா அது ஒரு சின்ன வீட்டை காட்டி அதுக்குள்ள ஒரு ட்ராப்பை காட்டியிருப்பாங்க, அவ்வளோதான். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக செலவே இருந்திருக்காது. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது.
நிறைய ஃபேண்டசியான விஷயங்களெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கான விஎஃப்எக்ஸ் அவங்க ஒழுங்காக பண்ணல அப்படின்னே சொல்லலாம். ஸோ எனக்கு புரியுது, சின்ன சின்ன படங்களுக்கு பெருசாலாம் பட்ஜெட் போட்டு பண்ண முடியாது தான். பட் இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதுக்கு பட்ஜெட் இல்லைங்கிறப்ப அந்த சீனே நீங்கள் வைக்காம இருந்திருக்கலாம், அதுவே நல்லா இருந்திருக்கும். பட் நான் டிஃப்ரெண்ட்டாக விஎஃப்எக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறையா சீன்ஸில் இது விஎஃப்எக்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே தெரிஞ்சுது. அதனாலே அந்த த்ரில்லு வராமே போச்சுன்னு சொல்லலாங்க. ஸோ இந்த திரைப்படங்களுடைய பாசிட்டிவ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே முடிஞ்சிருது. செகண்ட் ஹாஃப்ல லேகியான போர்ஷன்ஸு, அப்புறம் கொஞ்சம் த்ரில்லு கம்மியான பேய் காட்சிகள், அப்புறம் இன்கம்ப்ளீட்டான சில மிஸ்ட்ரிஸ், அதெல்லாமே டிமாண்டி த்ரீல வருங்கிற மாதிரி முடிச்சது. அப்புறம் பட்ஜெட் இல்லைன்னாலும் நான் விஎஃப்எக்ஸ் பண்ணியே தீர்வண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் நெகட்டிவாக தான் தெரியுது. ஸோ இந்த பிரம்மாண்டமான விஷயங்களெல்லாம் பண்ணுறேன்னு சொல்றதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த டிமாண்டி ஒன்ல பண்ண மாதிரி சிம்பிளாகவே அழகாக அதை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் பார்க்க சூப்பராக இருந்திருக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டிமாண்டி ஒன்னா டூவா ப்ரோ எது ப்ரோ பெஸ்ட்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக டிமாண்டி ஒன் தான் சொல்லுவேன். அண்ட் ஆல்சோ இந்த டிமாண்டி டூக்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்னன்னா seven point five out of ten. Bro என்ன ப்ரோ தங்கலான்கே எயிட் பாயிண்ட் டூ கொடுத்தீங்க, அதை விட நல்லா இருக்கு இந்த டிமாண்டிங்கிறாங்க, நீங்கள் என்னடானா இதை கம்மியாக சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கன்னா எனக்கு பிடிச்சது தங்கலான் தாங்க. ஏன் சோசியல் மீடியாவில் தங்கலானை போட்டு கழுவி ஊற்றிட்டு இருக்காங்கன்னு தெரில. ஆனால் எனக்கு தங்கலான் ரொம்ப பிடிச்சிருந்தது. தங்கலான் பிடிச்ச அளவுக்கு டிமாண்டி காலனி எனக்கு பிடிக்கல. இதுதான் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்த எல்லா பார்ட் டூ திரைப்படங்களுமே தோத்து போயிட்டு தான் இருக்கு. ஆனால் தோத்து போன பார்ட் டூ லிஸ்ட்ல இந்த demonty colony டூ வராது. இது தப்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாங்க. சரி ஓகே நண்பர்களே, நீங்க இந்த demonty colony டூ திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.